இந்த வாழ்க்கை நமக்கு அங்கங்க ஒரு சாக்லேட் பாக்ஸை வச்சிருக்கு, அப்பப்போ எடுத்து எடுத்து கொடுக்குது.
சொல்லுங்க சார். மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா. மூச்சு முட்டி செத்து போனா என்ன செய்வே நீ?
இந்த கீழிருந்து மேலே வருதல் அப்படிங்கிறது ஒருத்தருடைய உழைப்பால அல்லது அந்த மனிதரால நடக்குதா, இல்ல அவருடைய நேரம் அதிர்ஷ்டத்தால் நடக்குதா?
நம்ம வாழ்க்கை சும்மா ஏதோ ஒரு பணக்காரனா வாழ்ந்துட்டு செத்தவனோட வாழ்க்கை இருக்கக்கூடாது. ஒரு வாழ்க்கை வரலாறா வாழ்ந்து.
100% உழைப்பு தாங்க சார்.
100% உழைப்பு தான்.
என்கிட்டயும் சொன்னானுவலே.
சார், எனக்கு வந்து நேரத்தினால வந்து அதிர்ஷ்டம் சார்.
நேரத்தினால வந்து அதிர்ஷ்டம்.
அதிர்ஷ்டம் தான் சார்.
அவன் எத்தனை பொண்ணு பாத்தீங்க? இது எத்தனாவது பொண்ணு கட்டின நீ?
நான் ரொம்ப ரிஸ்க் எடுக்கலண்ணே, ஒன்னே ஒண்ணு பார்த்தேன், உடனே ஓகே ஆயிடுச்சு.
மனைவி வந்த நேரம் சார்.
மனைவி வந்த நேரம். இது சூப்பருங்க. ஒரு
கேட்டுக்க.
நாங்களாம் தெருமுக்குள்ள வடை வாங்கி தின்ட்டு போண்டா சாப்பிட்டுட்டு திருறோம். நாங்களும் தான் சார் உழைக்கிறோம்.
என்ன கலாச்சிட்டாராமா.
உண்மையிலேயே நீங்கள் வீழ்ந்ததற்கு நீங்க காரணமா, இல்ல உங்களுடைய நேரம் ஒர்க் அவுட் ஆகலைங்கிறது காரணமா?
இல்ல, என்னன்னா நான் சொல்ல வர்றது என்னன்னா, இப்போ இந்த தருணத்துல இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு, அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்க அழுவ கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல இல்ல சார்.
இல்ல, நீங்க அழுவுறீங்க. இல்ல, கண்ணு கலங்குது.
அழுவல சார்.
இல்ல, வந்துடுச்சு. சாரி, அழுவுடா எரும மாடு.
நான் தான் சார். நான் தான்.
நீங்க தான் காரணம்.
போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
கார் வாங்கணும் சார்.
கார்.
ஆடம்பர பொருள்னா சோஃபா வாங்கணும்.
சோஃபா.
அவ உடம்ப டச் பண்ற எந்த பொருளா இருந்தாலும் மாமங்காரன் நான் தான் வாங்கி தரணும். அவ மனச டச் பண்ற எந்த பொருளா இருந்தாலும் அண்ணங்காரங்க நீங்க வாங்கி கொடுங்க. I don't care.
English
Sir, chain and Lancer car sir.
Chain and Lancer car.
Lancer car.
என்னுடைய நீண்ட நாள் ஆசை வந்து புல்லட் மோட்டார் சைக்கிள் ஓட்டணும் அப்படின்னு.
ஓகே.
அதுக்காக வந்து 5 மாச சம்பளத்தை வந்து சேர்த்து வச்சு ஒரு புல்லட் மோட்டார் சைக்கிள் வாங்கினேன்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே
சார். 3 கார் வச்சிருக்கேன் sir.
3 car.
LED TV sir, 40 inches.
Okay.
ஏடா பேரையும் சொல்ல மாட்டேங்கிற, அட்ரஸையும் சொல்ல மாட்டேங்கிற, எப்படி தெரியும் எனக்கு?
தெரியுமா தெரியாதா?
தெரியாது தெரியாது தெரியாது.
எங்கிட்ட இருக்கிற மாதிரி இன்னைக்கு வரைக்கும் அந்த அலாய்வீல் ஆகட்டும், நான் போட்டுக்கிற சிஸ்டம் ஆகட்டும், காரில் யார்கிட்டயுமே இருக்காது சார்.
சாரி, எனக்கு தெரியாது.
சரி, பரவாயில்ல, வெளி உலக அறிவே இல்லாம இருந்திருக்கீங்க.
நான் காருக்குள்ள ஒரு 5.1 பயங்கர ஒரு தேட்டரை கட்டி வச்சிருக்கேன். காருக்குள்ள 1,80,000 ரூபாய்க்கு செட்டு மாட்டியிருக்கேன்.
நான் முன்னுக்கு வரதா உனக்கு பிரச்சனை என்ன? நான் முன்னுக்கு வர வேண்டாம், கோட் சூட் போட வேண்டாம், கால் மேல கால் போட்டு உட்கார வேண்டாம், ஸ்டைலா கத்தா.
எல்லா ஆடம்பர பொருளும் இருக்கு சார். ஹைஃபையான ரெக்ரான் சோஃபா, அதாவது அது எப்படின்னு படுத்துடலாம், ஃபுல்லாக படுத்துக்கலாம்.
அதை பத்தி பேசாத, அதை பத்தி பேசாத. எங்க அப்பன் பாட்டன் புட்டு அம்புட்டு போன காலங்காலமா வீட்டோட மாப்பிள்ளையா தாண்டி போயிருக்காங்க.
அப்புறம் என்னுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் ஐபோன், லேப்டாப்பு, 2 பிள்ளைகளுக்கும் தனித்தனியாக லேப்டாப்பு.
நீங்களா யாருடா? How do I tell you?
அப்புறம் எனக்கு கேலக்ஸி செல்போன், அப்புறம் வீட்டில் ஹோம் தியேட்டர், லேட்டஸ்ட்டாக கட்டின ஒரு புது வீடு.
போங்கடா.
நன்னிலத்துலேருந்து திருவாரூருக்கு நாங்கள் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பஸ்ஸு விட்டது.
இந்த பாரு, எதுக்கு ஒரு லிமிட் இருக்கு. பீலா வர்றதுல இந்த ஏரியாவிலே நம்பர் 1 நான் தான். இதே வேலையை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என் பொண்டாட்டிட்ட செஞ்சுட்டு விளக்கமா தடி வாங்குற குறையா வெளியே வந்திருக்கேன். மேற்கொண்டு வேகத்தை கிளப்பி வெறுப்பேத்தாத.
அதுக்கு முன்னாடி அந்த ரூட்டில் பஸ்ஸே கிடையாது சார். அந்த பஸ்ஸை விற்றுட்டோம். இன்றைக்கி அதோட ரூட்டோட சேர்த்து கிட்டத்தட்ட 1 crore வருது சார். எங்களால் இன்னமும் அதை வாங்க முடியல.
நீங்க அமெரிக்க தொழிலதிபர் ஆபிரகாம் தானே? லண்டன் ஏர்போர்ட்ல நீங்க, நான், உங்க ஃப்ரெண்ட்ஸ் பில் கேட்ஸ், அனில் அம்பானி எல்லாரும் மணிக்கணக்கா பேசிட்டு இருந்தோம். மறந்துட்டீங்களா?
முத இருந்ததுக்குமே கொஞ்சம் பணம் சேர்ந்ததுக்கு அப்புறம் என்னை வந்து எல்லாரும் முன்னிலைப்படுத்தணும்னு ஆசைப்பட்டேன்.
நம்ம ஒரு பக்கம் வண்டியை திருப்புனா அது ஒரு பக்கம் போதடா கடவுளே, வெட்டுவானோ.
நடை உடை எல்லாமே வந்து ஒரு மாதிரி நான் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கெத்து வந்துருது.
என்ன என்ன எழவி அது.
நான் வசதி வந்தோடனே டோட்டலாக பைக் நிறுத்திட்டேன் சார்.
பைக் நிறுத்தி.
பைக் நிறுத்தியாச்சு. ஒரு 8 இயர்ஸ்க்கு மேலே ஆச்சு சார்.
சரித்தே டே ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட, முடியலடா.
கம்பல்சரி 24 ஹவர்ஸ் கார் தான்.
கார் தான்
கம்பல்சரி. பையனை வந்து இன்னைக்கு வரைக்கும் பிறந்ததுல இருந்து என்னோட பையனை நான் ஃபுல் ஏசியில தான் வச்சிருக்கேன்.
போங்கடா லவுடிங்கப்பா.
இந்த மாதிரி ஒயிட் அண்ட் ஒயிட் எப்படி மெயின்டைன் பண்றீங்க எப்பொழுதுமே?
அது ஒரு 70-50 செட்டு கிடக்கும்.
70-50 செட்டு கிடக்கும்.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
சொந்தக்காரங்க மத்திக்கு போறப்போ அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா நகைகள் வந்து அதிகமாக வாங்கி கொடுத்தேன்.
உன் நசுங்கி போன வாயை வச்சு நீ தானே நல்ல வார்த்தை சொல்லியிருக்க, எப்படிரா?
இந்த மாதிரி எல்லாம் பண்றதுக்கு பின்னால இருக்கக்கூடிய மன ஓட்டம் என்ன?
நான் பெரிய ஆளுன்னு காட்டுறதுக்காக தான். நான் பெரிய ஆளு.
பெரிய
நான்
எனக்கு நல்லா வரும் வேண்டாம்.
அப்போ அந்த ஸ்கூலில் வந்து ஏழை மாணவர்களுக்கு இலவசமாகவே நான் படிக்க வச்சுருந்தேன்.